உலகத்திலேயே அதிகமா தெருநாய்கள் கடித்து இறப்பவர்களை கொண்ட நாடுகள் பட்டியலில் மூன்றாவது இடத்துல இருக்கிற நாடு ஆப்பிரிக்க நாடுகள், இரண்டாவது இடத்துல இருக்கிற நாடு சைனா மற்றும் முதல் இடத்துல இருக்கிற நாடு நம்ம நாடு இந்தியா. உலகிலேயே அதிக தெருநாய்கள் காணப்படும் நாடு இந்தியா. இந்தியாவில் வருஷத்துக்கு பதினெட்டாயிரத்திலிருந்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தெருநாய் கடிக்கிறதால பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. உலகளவுல தெருநாய் கடிக்கிறதால பாதிக்கப்பட்டு இறப்பவர்கள்ல மூன்றுல ஒரு சதவிகிதத்தினர் இந்தியர்கள் தான். இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் உடனடியாக தடுப்பூசி செலுத்தாமல் அலட்சியமாக விட்டதே இவர்களின் இறப்பிற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ராபிஸ் என்கின்ற ஒரு கொடிய வைரஸ் முதன் முதலில் நரி, ஓநாய், வவ்வால் மற்றும் குரங்கு போன்ற காட்டு விலங்குகளில் பரவி பின்னர் அவைகளிடமிருந்து நாய்களுக்கும் நாய்களிடமிருந்து மனிதர்களுக்கும் பரவியது. நாய் கடித்ததை அலட்சியமாக விட்டுவிட்டு பின்னர் அறிகுறி தெரிய ஆரம்பித்தவுடன் மருத்துவமனைக்கு செல்லும் போது நாய் கடித்தவர்களை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பும் குறைந்து விடுதுன்னு சொல்லலாம். பூனை மற்றும் நாய் போன்ற செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்கள் கட்டாயம் அவ்விலங்குகளுக்கு வருடம் வருடம் ராபிஸ் தடுப்பூசி போட வேண்டும். இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் தெருநாய்கள் கடிப்பதால் அதிக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சமீப காலமாக தமிழ்நாட்டில் தெருநாய் கடிப்பதால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாய் கடிச்சாலே ராபிஸ் நோய் வருமானு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ராபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்ட காட்டு விலங்குகளாக இருந்தாலும் சரி அல்லது வீட்டு விலங்குகளாக இருந்தாலும் சரி, உங்களை கடித்தால் ஏன் கீறினால் கூட ராபிஸ் நோயால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள்.